இந்த உலகத்தில் மனித வாழ்க்கை என்பது ஒரு முறைதான் வரும். அந்த ஒரு முறையில் யார் ஒருவன் தனக்கு விருப்பமானதை செய்கிறானோ அவன் பாக்கியசாலி இல்லையா? அந்த பாக்கியசாலித்தனத்தை நம் குழந்தைக்கு நான் தர வேண்டும் என்று நான் உங்களை யாசிக்கிறேன். கொடுங்க, அந்த குழந்தை என்னவாக விரும்புகிறதோ அதுவாக வரட்டும். வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குழந்தையை வேறு எதுவாக நீங்கள் மாற்றிவிட்டால் அந்த குழந்தை சந்தோஷமாக இருக்காது, பணம் சம்பாதிக்கும். அந்த பணத்தினால் எந்த ஆர்வமும் எந்த ஒரு ஒரு உற்சாகமும் வராது. பாலு மகேந்திரா அவர்கள் கடைசியாக அவர் மரணம் அடைவதற்கு முன்னால் என்னுடைய கல்லூரியில் வந்து அவர் பேசிவிட்டு போனார். அதுதான் அவர் பேசிய கடைசி பேச்சு. நாங்கள் உணவு அருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பாலு மகேந்திரா என்கின்ற மிகப்பெரிய லெஜெண்ட் அவர் சொன்ன ஒரு ரொம்ப பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? பர்வீன், வாழ்க்கையில் ஜெயிக்கிறோமோ தோற்கிறோமோ அது முக்கியம் அல்ல, விரும்பியதை செய்து கொண்டே இருக்கிறோமா அதுதான் முக்கியம் என்றார். விரும்பியதை செய்தல். ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஏதோ ஒரு மனதிலே இருக்கக்கூடிய இந்த கட்டடம் யாரோ ஒருவருக்கு உள்ளா உள்ளார்ந்த நிலையில் உள்ளுணர்வில் முளைத்திருக்கும். இது இங்க வர்றதுக்கு முன்னால ஒரு மனசுல தாங்க வந்திருக்கோம். இந்த அறங்காவலர்கள்லாம் சேர்ந்தால் வேறு ஏதாவது பிசினஸ் பண்ண, அதுவும் தமிழகத்துல இன்னைக்கு நல்ல சாய்ஸா இருக்கிற நிறைய பிசினஸ் இருக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு. அதுக்கெல்லாம் போகாம ஏன் கல்வி நிறுவனத்தை ஏதோ பள்ளிக்கூடத்தை கட்டினார்கள்? அவர்களுக்கு என்று ஒரு நோக்கம் இருக்கிறது. எங்கிருந்து தொடங்குவது என்பதனை நான் சொல்லுகிறேன். எப்படி தொடங்குறது? ஒரு சின்ன பையனை உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த பையனுக்கு ஏழு வயசு. அவங்க அம்மா ஒரு விவசாயி. அறுவடை முடிச்சு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வரும்பொழுது அந்த நிலத்துல இருக்கிற ஒரு சின்ன பயிரை கொண்டு வந்திருக்காங்க. வீட்டுல கிச்சன்ல வச்சிருக்காங்க. கண் கண் குளிர்ச்சிக்காக வச்சிருக்காங்க. இது என்னுடைய நிலம் கொடுத்த பயிர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சன்ல வச்சிருக்காங்க. பையன் ஓடி வந்து நின்னான். நான் சொல்ற ரொம்ப முக்கியமான விஷயம். ஓடி வந்து நின்னான். நின்னு, ma'am, mom, can I take one corp அப்படின்னா. எஸ் அப்படின்னாங்க அவங்க. ஒரே ஒரு ஒரு செடி அப்படி பிடிங்கிட்டு ஓடிட்டான். போய் என்ன பண்ணா, அந்த மண்ணுல அவங்களுடைய நிலம் இருக்குல்ல பேடி, அந்த பேடி ஃபீல்டுல அதை விதைச்சிட்டான். விதைச்சிட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு காது வச்சு கேட்க ஆரம்பிச்சான். காலையில விதைச்சவன் சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்தான். சாப்பிட்டான். மறுபடியும் ஓடி பேடி ஃபீல்டுக்கு போனான். மறுபடியும் காது வச்சு கேட்டான். வந்தான், தூங்கினான். காலையில எழுந்திரிச்சான். மறுபடியும் வந்தா காது வச்சு கேட்டான். ஸ்கூலுக்கு போனான். மறுபடியும் சாயந்தரம் வந்தான். காது, இதேதான் வேலை. மூணு மாசம் ஆச்சு, செடி வளர்ந்துருச்சு. அவன் தன் டைரியில எழுதி வச்சான், கோதுமை செடிகள் வளர்கின்ற பொழுது எந்த ஒரு சத்தத்தையும் எழுப்புவதில்லை.
அவன் யார் தெரியுமா? அவன் வேற யாரும் இல்லை. எங்கேயோ உலகத்தின் ஒரு மூலையில் போன் எடுத்த ஹலோ என்று சொன்னால் எங்கேயோ ஒரு மூலையில் நாம் கேட்கிறோமே அந்த சத்தத்தை, அந்த சத்தத்தை காற்றலைகளில் மறைய வைத்து நம் வரைக்கும் கொண்டு செலுத்துவதற்கான வித்தையை கண்டுபிடித்த கிரஹம்பெல். எங்கேயோ மறைந்திருக்கக்கூடிய சத்தத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் மௌனத்தில் இருந்து தொடங்க வேண்டும் என்று தெரிந்திருந்தது கிரஹம்பெல்லுக்கு. ஏதோ ஒன்று உங்கள் குழந்தை செய்து கொண்டிருக்கலாம், ஆனால் அதில் அதன் மிகப்பெரிய வெளிச்சமான ஏதோ ஒன்று காத்திருக்கிறது என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள்.